11 வருஷங்களுக்கு முன்னாடி மேடை பேச்சில் அவர் சொல்கிறார், நான் ரொம்ப நாளாக இந்த மேடை இதிலெல்லாம் கலந்துக்கிறதுல எதுலையும், ஏன்னா எனக்கு மனசில் தோன்றதெல்லாம் நான் பேசிடுறேன், அது தப்பாயிடுது, அதனால் நான் கலந்துக்கிறதுலன்னு சொல்லி வச்சுருக்காரு. அந்த வீடியோ கிளிப்பிங் இதில் இருக்கு பார்த்து.
ஆக்சுவலாக எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஒன் இயராக நான் எந்த மேடையிலுக்கும் வரதில்லை, நான் செல் பேசுறதில்ல. ஏன்னா பெரிய ஒரு குற்றச்சாட்டு எனக்குள்ள இருக்குது, நான் எங்கே போனாலும் எமோஷனலாக வாயில வந்த மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் வரது கிடையாது. I think I have to remind all my life like that.
சமீபத்தில் ஒரு திரைப்பட ப்ரமோஷனுக்கு வந்த மிஸ்கின் அவர்கள் வந்து கொஞ்சம் நம்ம கெட்ட வார்த்தை சொல்கிறோம்ல, அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். நானும் அந்த வீடியோ பார்த்தேன், கொஞ்சம் தான் பார்த்தேன், முழுசாக பார்க்கல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, யூடியூபர்ஸு நிறைய தமிழில் அதை பயன்படுத்துகிறாங்க அந்த வார்த்தையை. அப்புறம் சினிமாவில், ஓடிடியில், முக்கியமாக ஓடிடியில் வர்ற திரைப்படங்களில் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப கொடூரமாக இருக்குது இந்த பெண்களை தாழ்த்தி பேசுகிற வார்த்தைகள்லாம். அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்களே. இங்கே அவர் பேசுனது தப்பு தான், பார்க்குறதுக்கு அநாகரிகமாக தெரிஞ்சது. அவரோட இயல்பாக இருக்கலாம். ஆனால் இங்கே மைக்கு முன்னாடி பேசும்போது கவனமாக இருக்கணும். நம்மளை நிறைய வீடியோ எடுக்குது, இதை யூடியூப்பில் போட போகிறாங்க, யூடியூப்பில் ஒரு விஷயம் போட்டாலே அது எப்படி வேணால் மேனிப்புலேட் ஆகும் அப்படின்லாம் அவர் தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அது நல்லா இல்லை. அவர் வாயிலேருந்து அந்த வார்த்தைகள் வரும்போது அது நல்லா இல்லை. அதுக்கப்புறம் அவர் ஒரு மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அதில் அவருக்கு முக்கியமானவங்க யாரெல்லாம் அவரை வந்து வசைப்பாடி இருந்தாங்களோ, தாமரை, கவிஞர் தாமரையிலேருந்து அருள்தாசன் ஒருத்தர் வரைக்கும் யாரெல்லாம் வசைப்பாடி இருந்தாங்களோ ஒவ்வொருத்தர் பேரையும் குறிப்பிட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். முக்கியமாக மிஸ்கின் அவர்கள் எப்பயுமே கண்ணாடியோடு தான் பேசிகிட்டு இருப்பார். அவர் பேச ஆரம்பிக்கும் போதே கண்ணாடியை கலட்டிடுறாரு, கலட்டிட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ தாமரை அவர்கள் வந்து சொன்னாங்க, ஜெயிச்சதோட மமதையில் தான் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். அதுக்கு அவர் சொல்கிறார், நான் 18 வருஷமாக நான் போராடிக்கிட்டே இருக்கேன் இந்த சினிமாவில் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. ஓநாயும் ஆட்டுக்குட்டின்ற படம் வந்து சேட்டலைட் சேனலில் கேட்டாங்க விலைக்கு, இந்த ஓடிடியில் வந்து கேட்டாங்க. அப்போ வந்து நான் அவங்க வந்து 75 லட்ச ரூபா தரதா சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 2 கோடி ரூபாய் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன், இல்லாட்டி தரமாட்டே சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அது ஏதோ அவருக்கு ஒத்து போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் பேசுகிற இடத்துல ஒரு இயக்குனர் தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு, வா போய் இந்த மாதிரி படத்தை ஓடிடி கொடுப்போம் அப்படின்ட்டு. சரின்ட்டு இவர் போயிருந்திருக்காரு. அங்கே போனதும் ஒரு 20 ரவுடிகளை வச்சு அவரை மிரட்டி கையெழுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத அவர் சொல்கிறார். ஓநாய் மாட்டுக்குட்டின்ற படம், அந்த படம் வந்து ஹாட்ஸ்டாரில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இயக்குனர் யார் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ப்ரமோஷனுக்கு கண்டிப்பாக அந்த இயக்குனர் வந்திருப்பார்ல, அதனால பார்த்துட்டு இருந்தேன். பிசி ஸ்ரீராம்லேருந்து பொன்வண்ணன், அமீர், விஜய், அதாவது டேரக்டர் விஜய், இன்னும் ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. அதில் தங்கர் பச்சன் ஒரு கேரக்டர் நான் பார்த்தேன். இருக்கிறதுலே கழிவட்ட கேரக்டர் தங்கர் பச்சான் தான். ஏற்கனவே தங்கர் பச்சனை வச்சு நஷ்டப்பட்ட ஒரு ப்ரொடியூசரை புட்டு புட்டு வச்சிருந்தார் தங்கர் பச்சனை பற்றி. எனக்கு என்ன தெரியுதுன்னா தங்கர் பச்சான் வேலையாக தான் இருக்கும். அவர் பேச்சு ஒரு மாதிரி அலங்காரமாக இருக்கும், ஆனால் செயல் ஃபுல்லாக தப்பு தப்பாக இருக்கும் அப்படின்றத நான் அந்த ப்ரொடியூசர் பேசுனதில் கவனிச்சேன். இப்படி ஒரு மோசமான இயக்குனர் இருப்பார் அந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ அந்த இவர் மிஸ்கின் அவர்களை கொண்டு போய் மாட்டி விட்ட அந்த இயக்குனர் தங்கர் பச்சான் இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. எல்லா இயக்குனரையும் கவனிச்சிட்டே இருந்தேன், இவராக இருக்கும் இவராக இருக்கும்ன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு மோசமான ஒரு இயக்குனராக தங்கர் பச்சான் தான் அறியப்படுகிறார். படமே எடுக்காமல் ஒரு படத்துக்கு தங்குற செலவு அது இதுன்னு இழுத்து விட்டு, இருங்க 9 ரூபா நோட்டு அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு சில லட்சம் செலவழித்து வச்சார். யோசிக்கிறதுக்கு, கதை யோசிக்கிறதுக்கே ஐயா ரூம் போட்டு தான் யோசிப்பார். குடும்பத்தோடு போய் ரூம் போட்டு எதுக்கோ அங்கே இருந்த பறவைக்கு எதையோ கொடுக்க போய், கொய்யாப்பழம்னு நினைக்கிறேன், எதையோ கொடுக்க போய் அதுக்கு தனியாக பெரிய பில்லு வந்துச்சான். அதனால தங்கர் பச்சான் வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் அப்படின்ற படத்தை 2 கோடி ரூபாய்க்கு விற்கணும்னு நினச்சிருக்காரு மிஸ்கின் அவர்கள். அதை வந்து 75 லட்சத்துக்கு விற்க வச்ச அந்த இயக்குனர் மிரட்டி வாங்கப்பட்டிருக்கு அந்த படம். விஜய் டிவி தான் வாங்கியிருக்கு, ஹாட்ஸ்டாரில் தான் அந்த படம் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதுக்கு உறுதுணையாக இருந்தால் அந்த இயக்குனர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது என்னோட சாய்ஸ் தங்கர் பச்சான். ஆனால் பார்க்குற உங்களுக்கு ஏதாவது ஒரு சாய்ஸ் இருக்கும். இந்த ஃபோட்டோஸில் யாராக இருக்கும்னு நீங்களும் கெஸ் பண்ணலாமே.